Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. மீட்பரச்சரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்துடைய அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரம் 52வது வசனம். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். ஏசப்பாவுக்கே ஞானம் தேவைப்பட்டது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த பூமியில் ஞானம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம சக்ஸஸை பார்க்க முடியாது. சில விஷயங்களில் நாம் சக்ஸஸாக இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் உட்காந்துட்டு கவனிக்கணும். இன்றைக்கி மறைந்த கலைஞராக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், இல்லை ஜெயலலிதாமாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சொல்லுகிற ஒரே ஒரு விஷயம் தந்தை பெரியார் அறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் அறிஞர் அண்ணா என்று சொல்வார்கள். அந்த தந்தை பெரியார் எங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதி கட்சி என்று சொல்லி பார்க்கிறோம். நீதி கட்சியிலிருந்து தான் அதுக்கப்புறம் திராவிட கட்சியாய் மாறினது. திராவிட முன்னேற்ற கழகமாக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக என்று மாறி மாறி வந்தது. ஒவ்வொருக்கும் ஒரு ஞானமுள்ள ஒரு நபர்கள் தேவைப்படுது. அந்த ஞானம் இல்லாமல் இந்த பூமியில் சக்ஸஸை பார்க்க முடியாது. ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்காக இருக்கட்டும், ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்காக இருக்கட்டும், அந்த குடும்பத்தை நடத்துவதற்கு என்று சொல்லி ஒரு ஞானம் தேவைப்படுகிறது. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஞானம் தேவைப்படுகிறது. பிஸ்னஸ் பண்ணால் போதாது, அந்த பிஸ்னஸுக்கு டைம் ஒதுக்கணும், தூக்கத்தை தியாகம் பண்ணணும், மழை பனி வெயில் குளிர் எதையும் பார்க்கக்கூடாது. எப்படி விவசாயிகள் அதை மழை பனி வெயிலை பார்க்காம அந்த நிலத்தில் அவர்களுடைய பலனையும் பலனையும் பெற்றுக்கொள்வதற்கு தன்னுடைய சரீர உழைப்பை கொடுக்குறாங்களோ, அதே போல தான் ஞானம் அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதத்துக்கு கூடியது. ஆவிக்குரிய விஷயங்கள்லேயும் ஞானம் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இந்த ஞானத்துக்கு ஏசப்பா குழந்தையாக இருக்கும்போது அவருக்கு ஞானத்தில் வளர்ச்சி அடைந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த ஞானம் அவ்வளோ பெரிய நன்மை கொடுக்கக்கூடியது. இன்றைக்கி நாம் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறோம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போன எல்லாம் புதிதாயின என்று வேதம் சொல்லுகிறது. அப்போது அந்த ஞானம் நமக்குள்ளே வரும்போது பழைய விஷயங்களை ஆட்டோமேட்டிக்காக கலைந்து போட்டுடணும். நான் அப்படி நான் இப்படி என்று சொல்லி கொண்டிருக்கிறதுக்கு நேரம் இல்லை. அப்போது இந்த நாளில் அருமையான இந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரணும் அப்படின்னு சொன்னால் ஏசப்பாவுக்கே ஞானம் தேவைப்பட்டது. ஆமீன். அப்போ இன்றைக்கி சமைக்க போகிறோம். வீட்டில் இருக்கவங்க ஒரு 5 பேர் இருக்கிறாங்க. நீங்கள் சமைக்கிறீங்க, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டீங்க. 5 பேருக்கு சமைக்கிற அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டீங்க. அடுத்த ஆள் வராங்க, அவங்க பங்குக்கு ஒரு கொஞ்சம் உப்பு போடுறாங்க. அதுக்கு அடுத்த ஆள் வராங்க, அவங்க கொஞ்சத்துக்கும் உப்பு போடுறாங்க. எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. எப்படி இருக்கும் அந்த சாப்பாடு? உட்காந்துட்டீங்க, பசியில் இருக்கிறீங்க, வேறு எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் சாப்பாடு உட்காரீங்க, எப்படி இருக்கும் உங்களுக்கு? அதே மாதிரி தாங்க, ஆள் ஆளுக்கு பேசிட்டு உட்காந்துருக்கக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பேசிட்டு உட்காந்துருக்கக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்களில் யாராவது ஒருத்தர் ஞானம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதை கொஞ்சம் கவனித்து கேளுங்க. இன்றைக்கி ஹஸ்பண்டை மதிக்கிறது நிறைய இடங்களில் குறைஞ்சி போயிடுச்சு.
இன்றைக்கி அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஏசப்பா அவர் நமக்கு மணவாளனாக இருக்கிறார். நாம் பரலோகத்தின் மணவாட்டிகளாக இந்த பூமியில் உலா வந்து கொண்டிருக்கிறோம். எப்படியெல்லாம் இருக்க வேண்டும்? அதனால தான் ஆவிக்குரிய கனிகளில் 9 கனிகளையும் கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார். அதனால் அந்த ஞானம் ஏசப்பாவுக்கே தேவைப்பட்டுச்சு. நமக்கு எவ்வளோ அதிகமாக தேவைப்படும்? அதுவும் இந்த பொல்லாத உலகம், எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை அசம்பாவிதங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் நாம் எப்படி இருக்கணும்? யாரையும் நம்பிடக்கூடாது. நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது தேர்ட் பர்சன் யாராவது இருக்காங்களா, அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பிடக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணணும். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் தவறான விஷயங்கள், அதுவும் பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெண்களை ரொம்ப கேவலமாக நடத்தி கொண்டிருக்கிற ஒரு காலம். இது ஏன் நடக்கிறது? ஞானம் இல்லாதது தான். பிள்ளைகளுக்கு வேண்டிய ஞானம் இல்லை, பெரியவங்களுக்கு வேண்டிய ஞானம் இல்லை, பேரண்ட்ஸ்க்கு வேண்டிய ஞானம் இல்லை. அவரவர்கள் மனதில் போக்கின்படி ஓடிக்கொண்டிருக்கிறதுனால்தான் இந்த அசம்பாவிதம் நடக்கிறது. வேதத்தில் ஏசப்பா நமக்காக சொல்லி கொடுத்த இந்த ஞானம், அவருக்கே ஞானம் தேவைப்பட்டது, எனக்கே ஞானம் தேவைப்பட்டது, உனக்கு ஞானம் வேண்டாமா என்று கர்த்தர் கேட்கறது போல் தானே இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஞானத்தை மிஸ் பண்ணுறாதீங்க. இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகம் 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 அதிகமாய் விருத்தி அடைந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால் ஞானத்தில் அதிகம் அதிகமாக விருத்தி அடையணும். இன்றைக்கி எத்தனையோ பெரிய தலைவர்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புக்ஸு நிறைய வாசிப்பாங்க. அவங்க புக்ஸை வாசிக்க வாசிக்க அவங்க சொல்லுவாங்க, அந்த புத்தகம் அவ்வளோ பெரிய ஒரு பலனை கொடுத்துச்சின்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் நம்முடைய ஆவிக்குரிய புத்தகமாக இந்த பைபிள் அதிகமாக வாசிங்க, நேசிங்க, விசுவாசிங்க, அதை பிரகாரமாக காத்துருங்க. ஆண்டவருடைய பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு நிறைவாக கர்த்தர் கொடுத்து அற்புதமாக நடத்துவார். ஞானம் வந்தாலே ஆசீர்வாதம் வந்துடும். அன்பு தகப்பனே, உம்முடைய அன்பு பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கொடுப்புக்க ஸ்தோத்திரம். உமக்குள்ள இருந்த ஞானம் எங்களுக்குள்ளே பரவுவதற்கு எங்களை தெரிந்து கொண்டீரே. அந்த வார்த்தையின் பிரகாரம் நீர் எங்கள் ஆசீர்வதியும். இயேசு பிதாவே, ஆமென்.